Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள், வாஸ்து நாள். இன்று காலை 7:23 முதல் 7:59 வரை வாஸ்து நேரம் உள்ளது. இந்த நேரத்தில் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பூமி தோஷம், வாஸ்து தோஷம், பரிகாரங்கள், வாஸ்து ஹோமம் பண்ணுவதற்கு அற்புதமான ஒரு நேரம், அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி செவலூர் ஆரவணவல்லி சமேத பூமிநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஆரணவல்லி சமேத பூமிநாத சுவாமியினுடைய அருளால் வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாஸ்து தோஷங்கள் எல்லாம் குறையட்டும். வீடு, நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல தீர்வு கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 6ஆம் நாள். இன்று மதியம் 12:53 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று அதிகாலை 1:45 வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 1:45 வரை அமிர்த யோகமும் காலை 6:04 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகாலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கிறது நல்லது. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கோ கன்சல்டிங் ஃப்ரீயாக பண்ணுற வேலைக்கெல்லாம் போகாதீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்கள், நிபுணர்களாக எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதரர்களால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி வைத்திருப்பவர்கள், காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் பயணம் நல்லபடியாக நடக்கும்.
கலைஞர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள் உற்சாகமான நாள். தம்பதிகளிடையே பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. சிவபெருமானை ஓம் நமச்சிவாய அப்படின்னு ஒரு 16 முறை சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி என்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். மன அமைதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அமைதியாக இருந்தால் தான் அடுத்து என்ன பண்ணலாம், அந்த விஷயத்தை எப்படி பண்ணலாங்கிறதெல்லாம் ஓடும். மனம் சஞ்சலத்திலே இருந்தால் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக தான் ஓடும். ஸோ அந்த அமைதி கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், இல்லை இருக்கிற வாகனத்தை சேஞ்ச் பண்ணணும். எத்தனை நாளைக்கு தான் அந்த பழைய வெஹிக்கிளை வச்சு ஓடுறது, பழைய காரை வச்சு ஓடுறது, பைக்கை வச்சு ஓடுறதுங்கிற மாதிரி ஓடும். ஸோ அதுக்கெல்லாம் நல்ல பலன்களை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணும்னா தைரியம் வேணும், பிளானிங் கரெக்டாக இருக்கணும். சில நேரத்தில் மற்றவங்க சப்போர்ட் கூட தேவைப்படும். சில விஷயங்களுக்கு தேவைப்படாது, நம்மளே இண்டிவிஜுவலாக பண்ணலாம். ஆனால் எல்லா விஷயத்துக்கும் அப்படி கிடையாது. ஸோ டீம் ஒர்க் தேவைப்படும், சில நேரத்தில் குரூப் ஒர்க் தேவைப்படும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். நடைபாதை வியாபாரம், பூ, பழம், காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றத்தை தரும். மாணவர்களுக்கு, குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி என்பர்களே, மனக்கசப்புக்கள் நீங்கும் நாள். மனக்கசப்பு ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், சகோதரங்களோட இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் கலீக்ஸோடு இருக்கலாம். ஏதோ ஒரு ரீசனால் வந்துட்டுது, அது நீங்கிறதுக்கு நீங்களோ அவங்களோ முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி நல்லபடியாக முடியும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட இருக்கிறவங்க, கூட வர புதுசாக வர்றவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அது மாதிரி ஆன்லைன் ஸ்கேம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டிக்காதீங்க. நிறைய ஸ்பேம் கால்ஸ் வருது. பேங்க்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க, பேங்க்கே கிடையாது, ஓடிபி கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் கொடுத்து மாட்டிக்காதீங்க. கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு கவலைகள் கஷ்டங்கள் தீர்க்கும் வழிபாடு. ஓம் வக்ரதுண்டாய நமக அப்படின்னு சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்மராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். உங்களுடைய முயற்சிக்கு ஏதோ ஒரு நாள் பலன் கிடைக்கும். அதுக்கான பலன் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கோச்சார ரீதியாக இருக்கு. மாணவர்கள் உங்களுடைய திறமை வெளிப்படும். போட்டிகளெல்லாம் நல்லபடியாக பிரகாசிப்பீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அனுகூலமான நாள். ஜிம் ட்ரைனராக, அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் உங்களுக்கு விரும்பிய சில விஷயங்களை பண்ணுவீங்க, அது உங்களுக்கு ஒரு மன நிறைவை தரும். ஆண்கள் கடன் விஷயத்திலே கவனமாக இருங்க. தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நாள். பழைய விஷயங்கள்லாம் பேசி தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசாக்காதீங்க. Past is past, present is present, future is future. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கன்னிராசி அன்பர்களே, சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் தெரியும் நாள். ஒரு பிரச்சனை வந்துட்டது, தீர்வு தான் வரல, அது எந்த ரூட்டில் போனால் தீர்க்கலாங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு வழி கிடைக்கணுமே, அந்த வழி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். தாய் வழி உறவுகளுடன் சில மனஸ்தாபங்கள் வரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எப்படித்தான் தீர்க்க போகிறோமோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆண்டவன் உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல ஒரு வழி காட்டுவார். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பூஸ்ட் தர்ற மாதிரி, எனர்ஜெட்டிக் தர்ற மாதிரி ஒரு செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். மகிழ்ச்சி ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில. சின்ன விஷயத்துக்கு நம்ம மகிழ்ச்சி ஆனால் கூட நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏதோ ரீசனால நின்று போயிருக்கும். அதை இப்போ திரும்ப ஆரம்பிக்கிறோம். நல்லதே நடக்கும், நல்லபடியாக நடக்கும். சீக்கிரமாக கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா நடக்கும். ஆண்டவன் உங்களுக்கு அருள் புரிவார். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கு காதல் நிற்கும். பெண்களுக்கு சுறுசுறுப்பான நாள். ஆண்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நாள். மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கான்சன்ட்ரேஷன் முக்கியம். என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை சங்கடம் தீர்க்கும் சரபேஸ்வரரே போற்றி அப்படின்னு நினைத்து வழிபடுங்க. நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு. யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடணும், இல்லை ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், இல்லை திடீர்னு ஒரு பிரயாணம் பயணம், ஒரு செய்தி வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கைமாத்தா கேட்குறாங்க. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டிலே automobile, marine, chemical, petroleum, electrical, electronics சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. இப்போலாம் நிறைய லே ஆஃப்லாம் ஆகுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், அமைதி, கவனம் தேவை. பிரயாணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவராக இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட ஓட்டுங்க. ஃபோனை பேசிட்டு டிரைவ் பண்ணுறது, ராங் சைடில் போகிறது, சிக்னலை அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. உங்களையும் நம்பி 4 பேர் இருக்காங்க, உங்கள் குடும்பம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், சமாளிக்க வேண்டும். அந்த தைரியத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். என்று நீங்கள் பிரச்சனைகள் தீர, பிரச்சனைகளை சமாளிக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ நைவேத்தியம், அதாவது எலுமிச்சம்பழ சாத நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
மகர ராசி அன்பர்களே, சந்திராஷ்டம் ஆரம்பிக்க போது புது முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆங்கராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த மாதிரி எக்ஸாமில் பார்த்துடலாம் ஒரு கை அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு தெம்பு இருக்கும். நல்லதே நடக்கும். பெண்கள் புது நட்புகள் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு வல்லப கணபதி வழிபாடு. விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். வாய்ப்பு வரும், அதை பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் இருக்கு. ஸோ எப்போவுமே கரெக்டாக ஜட்ஜ் பண்ணணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி நான் யூஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இறைவன் வாய்ப்பை தான் கொடுப்பார். ஐடி துறையில் இருப்பவர்கள், பிபிஓ, கால் சென்டர், கேபிஓ உங்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆகிட்டு வேலை கிடைக்காமல், அதாவது வேலை கிடைக்காம என்ன எப்போ ஆஃபர் லெட்டர் வரும், எப்போ ஜாயினிங் லெட்டர் வரும், இந்த மாதிரி அப்படியே ஓடிட்டு இருந்த சில பேருக்கு சில நல்ல செய்திகள்லாம் வரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேகி, யோகா துறையில் பணியாற்றுபவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு கும்பிடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனம் வேண்டாம். நாளைக்கு பார்க்கலாம், சாயந்தரம் பார்க்கலாம், நாளை காலைல பார்க்கலாம், அந்த வேலையே வேண்டாம், இன்னைக்கே பார்க்கணும். ஏழரை சனி நடக்குது. அப்பப்போ ஒரு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை வரும். ஆனால் அதை மீறி நீங்கள் களத்தில் இறங்கி பண்ணாதான் நீங்கள் வாழ்க்கையை ஓட்ட முடியும், ஜெயிக்க முடியும். அதே மாதிரி குறை சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. குறையில்லாத மனிதர்கள் கிடையாது. அதனால் சில தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் பெருசாகும். அதை மனசில் புரிஞ்சுக்குங்க. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல செய்தி வந்து சேரும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு.
சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானுக்கு நீங்கள் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.